இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி கதை எழுதியிருக்கீங்களான்னு கேட்டேன்.
சார், அது வந்து நீங்கள் படத்தில் அதுக்கான காரணம் கரெக்டாக கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை படத்தில் என்னால் இப்போ சொன்னேன்னா அது ரிவீல் ஆகிடும். அது படத்தில் உங்களுக்கு அது ஜஸ்டிஃபை ஆகிடும் அந்த படத்தில்.
சசி சார், நீங்கள் சிம்ரனை பற்றி சொன்னீங்க, நான் ஏன் சிம்ரன் கூட நடிக்கக்கூடாது அப்படின்னு. அவங்களும் உங்கள் கூட நடிக்க ஒத்துக்கிட்டாங்க. கதை நல்ல இது. நீங்கள் வந்து அவங்கள்ட்ட பார்த்த வியந்த விஷயம் என்ன விஷயம்? அது வந்து ரொம்ப சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு ஏஜ்டாகவும் நடிச்சிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நீங்கள் சிம்ரன் ரசிகரா? எடுத்தோன்னே எங்களை பற்றியெல்லாம் கேட்கல. நீங்கள் சிம்ரன் பாருங்கள், உங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நான் நடிச்சிருக்கேன். அதான் ஒன்று. அவங்களோட ஏன் உண்மை ஓகே பிடிச்ச பர்ஃபெக்ஷன். அவங்க சூப்பர் பெர்ஃபார்மருங்க. அவங்க இப்போ வரைக்கும் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஏன் அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான். நீங்கள் ஏஜ் ஆயிடுச்சுன்னா சொல்கிறேன், அவங்களுக்கு வயசே ஆகாதுங்க. அவங்களுக்கு வயசே ஆகாது. அவங்க பெர்ஃபார்மன்ஸ் தான். இவர் சொல்லும் போதும் அந்த இலங்கை தமிழ் பேசும்போதும் எங்களுக்கு நாங்கள் ராமேஸ்வரத்தில் எடுக்கும்போது அவங்களோட கன்னத்தில் முத்தமிட்டால் ஞாபகம் இருக்கா? கன்னத்தில் முத்தமிட்டால் உங்களுக்கு எப்படி ஞாபகம் வந்துச்சு? எங்களுக்கு அது ஞாபகம் வந்துச்சுண்ணே, அதுதானே வந்துச்சு. Thank you.
Sir, Sasikumar sir, அதாவது இந்த படம் வந்து அகதிகளாக வெளில வந்து அவங்க வந்து அது டூரிஸ்ட் மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கீங்களா? ஏன்னா இலங்கை அகதிகள்னாலே நமக்கு ஒரு இரக்கம் இந்த மாதிரி தான் ஏற்படும். இந்த படத்தில் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலின்னு போட்டிருக்கீங்க, இலங்கை சப்ஜெக்ட்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ அவங்க வந்து ஊர் ஊராக போய் இப்போ கனடா, அமெரிக்கா, நம்ம தமிழர்கள் கூட அப்படி இல்லை, எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க. அதை தான் சொல்லியிருக்குது அந்த படம்.
எப்படி அகதிகளா?
அகதிகளாக வந்து ஆனால் அவங்க துன்பத்தை வெளியில் காட்டிக்காமல் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
அது நீங்கள் படம் பார்க்கும்போது தான் அதை பார்க்கணும். ஏன் வந்தாங்க, என்ன டூரிஸ்ட்டுன்னு எதை மீன் பண்ணுறோம் அப்படின்றது நீங்கள் இப்போ ரிவீல் பண்ண முடியாது. நீங்கள் இப்போ எல்லாமே ஒரு லைட்டராக தான் சொல்ல முடியும். ரொம்ப நாங்கள் வந்து உணர்ச்சிபூர்வமாக இதை ரொம்ப இன்னும் சொல்ல முடியாது. சென்சார் இருக்குது, எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் அதனால தான் இதை வந்து ஒரு லைட்டராகவே அந்த படத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம்.
சார், அதே மாதிரி இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆகுது. நேற்று டூரிசம் பிளேஸில் அவ்வளோ பெரிய மனித தாக்குதல் நடந்திருக்குது காஷ்மீரில். நீங்கள் வந்து எல்லா மதமும் சம்மதம் அப்படின்னு அயோத்தியில் கூட நடித்து ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி சூழலில் இந்த மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வெளியில் வர்றப்போ உங்களோட கருத்து, அதாவது இதுலேயும் அன்பை தான் வலியுறுத்துறோம்னு சொன்னீங்க.
ஹியூமனிட்டி தாங்க எப்போதுமே அது முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் வந்து அதில் தான் நான் வந்து இந்த படத்துலையும் சொல்லியிருக்கோம், மனித இதில் தாக்கக்கூடாது, ஒவ்வொரு மனிதனும் தாக்க, யாராக இருந்தாலும் தாக்கக்கூடாது, தவறான ஒரு விஷயம். ஹியூமனிட்டி ரொம்ப முக்கியம். இதில் அன்பை போதிக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மாறுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான், அவ்வளோதான்.
சத்யனா சார்.
வந்துட்டியா? வா.
இல்லை, கொஞ்ச நாள் முன்னாடி தக் லைஃப் ஆடியோ லான்ச் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் வந்து ஹிந்திலாம் பேச வரல, பொலிட்டிக்கல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பேசணும்னு சொன்னார். ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆங்கிலத்தை விட தமிழை கற்றுக்கணும்னு சொல்கிறீங்க.
நீ அங்கே வம்புழுக்காத, இங்கே வந்து இது வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி. ஏன்னா இங்கே டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி தான் பேசணும். நீ இப்படி தான் எல்லாத்துட்டையும் வாங்கி கட்டுற. உன்னை சிவராஜ்குமார் சாரும் உன்னை தானே கேட்டார். இவர் தானே அன்னைக்கே நான் கை தட்டினது நான் தான்.
காவேரி பிரச்சனைக்கு தானே?
அதுக்கப்புறம் வேற யாரோ சொன்னாங்களே. அப்பா மோத்த கம்மி. பரிசியா இங்கே பாரு, இங்கே இரு இரு இல்லைம்மா, இது டூரிஸ்ட் ஃபேமிலி.
காவேரி பிரச்சனை கூட வைக்க கூடாதா? இல்ல, நீங்க தான் மேடையில பேசுனீங்க.
டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு தக் லைஃப் இரு. இது என்னுடைய கருத்து. சரி, என் கருத்தை தான் நான் சொல்ல முடியும். இது என்னென்னா ஆங்கிலம் கற்றுக்கணும், ஆங்கிலம் கற்றுக்க வேணாம்னு சொல்ல.
இல்ல.
இப்போ நான் என்ன சொன்னேன்னா, அங்கே உள்ள மாணவர்கள் ஆங்கிலம் கற்றுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் தமிழை மறந்துட்டாங்கன்னு சொல்கிறோம். அதுதான் என் கமல் சார் தலைவரும் அதை தான் சொன்னார். ஓகேங்களா? அப்போ அவரும் அதை தான் சொன்னார். ஆங்கிலம் நீங்கள் கற்றுக்க கூடாதுன்னு சொல்ல, ஆங்கிலம் கற்றுக்கோங்க, ஆனால் தமிழையும் உங்கள் கலாச்சாரத்தையும் கல்ச்சரையும் மறக்கக்கூடாது. மொழி தானங்க நம்மளை அடுத்து இழுத்துட்டு போக முடியும். நம்ம மொழி அழிஞ்சிருச்சுன்னா, ஏன்னா என் கூட வந்த ஒருத்தவர் அவர் பையனோட வந்தார். அந்த பையன் இங்கிலீஷ் மட்டும்தான் படிக்கிறான், பேசுகிறான். என்கிட்ட பேசிகிட்டே இருந்தான். அவன் எந்த தமிழ் படமும் பார்த்ததில்ல, ஒன்லி இங்கிலீஷ் மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தான். அப்போ அவர் ஃபீல் பண்ணி சொன்னார், நாங்கள் எங்கள் நாட்டை விட்டுலாம் எங்களோட நாட்டை விட்டு வந்துட்டோம், ஆனால் இவன் வந்து இதை தான் கதைச்சு கொண்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இதை மட்டும் கதைச்சிட்டு இருக்கான், இங்கிலீஷ் மட்டும்தான் கதைச்சு தான், அடுத்த கல்ச்சர் தெரிலன்னு. அவங்க பார்க்கணும். அவங்களுக்கு ஆல்ரெடி ஆங்கிலம் தெரியுது இல்லை, ஆனால் தமிழ் உன்னுடைய மொழியை கற்றுக்கோன்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் நான் நினைக்கிறேன்.
சசியண்ணே, அண்ணா இங்கே தொடர்ச்சியாக வந்து ஏஜ்டாகவே நடிக்கிறீங்க. உங்கள் கதைக்கு வரவங்கள வந்து உங்களுக்கு ஏஜ்டு தான் கேட்குறாங்களா, இல்லை இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹீரோஸாக இதை பண்ண போகிறீங்களா?
ஆனால் ஏஜ்டுனா கமல் சார் அப்பயே இது பண்ணிட்டாரு. இது அப்பயே கமல் சார் படங்கள் கடல் மீன்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன். நாயகன் பார்த்தீங்களா? கடல் மீன் எல்லாமே அப்படி தான். ஏன்னா இப்போ எந்த நடிகரும் இந்த பையனுக்கு பையனை அப்பாவை நடிப்பாங்களா? நடிக்க மாட்டேன். நானும் நடிக்க மாட்டேன்னா இப்படி ஒரு படத்தை நான் மிஸ் பண்ணுறேன்னா, இந்த படத்தை நான் கொண்டு போகிறது ஒரு 5 பேர். அயோத்தி படம் பார்த்துட்டு, அவங்களுக்கு தெரியும், அயோத்தி படம் பார்த்து அயன் படம் யாராவது நடிப்பாங்களா? நடிக்க மாட்டாங்க. ஏன்னா சண்டை கிடையாது, எதுவும் கிடையாது, சும்மா வண்டி ஓட்டணும். கடைசி ஒரே ஒரு வார்த்தை தான், அதுக்கு தான் நான் அயோத்தி பார்த்துட்டு கவர்மெண்ட்டில் ஒரு இதே போட்டாங்க. எனக்கே அது தெரியாது. ஒருத்தவங்க நான் ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது அந்த ஆஃபீஸர் சொன்னாங்க, கவர்மெண்ட்டில் சார் உங்கள் அயோத்தி உங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்லது பண்ணியிருக்கீங்க, என்ன கவர்மெண்ட்டில் ஆர்டர் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த இறந்தவங்களை கொண்டு போகிறதுக்கு இத்தனை சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதெல்லாம் ஈஸி பண்ணிட்டாங்க. 1 லட்சமோ 2 லட்சமோ அவங்களுக்கு மானியம் கொடுத்து இத்தனை பேர் இருக்காங்க, உங்களால் 500 பேர் உங்களுக்கே தெரியாமல், அவங்க சொல்கிறாங்க உங்களுக்கே தெரியாமல் 500 பேர் பயனடைஞ்சிருக்காங்க, நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க 500 குடும்பத்துக்குன்னு சொன்னாங்க. இது எனக்கு தெரியவே இல்லை. இது ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் எனக்கு தெரியுது. இது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ இந்த மாதிரி ஒரு படங்கள்ல நடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன 70 வயசு தாத்தா வேஷம் போட்டாலும் போட்டுருவேன், அவ்வளோதான். நம்ம வேஷம் போட தானே வந்திருக்கோம், அதுதானே நம்ம வேலை. திடீர்னு காலேஜ் பையனாக போவேன், அடுத்த படத்தில் காலேஜ் பையனாக நடிக்க வைப்பாங்க. காலேஜ் ஒன்று அப்போ ஏன் காலேஜ் பையன் நடிச்சுன்னு கேட்பீங்களா? கேட்க முடியாது. அது நான் நடிப்பேன்ட்டுவேன், அதுக்கு தான் அது, அவ்வளோதானே.
Sasi sir, Sasi sir, சசி சார், இங்க இங்க இங்க.
யாரு? என்ன? ஐயோ, என்னண்ணே?
இல்ல, சென்னை வந்து எல்லாரையும் வாழ வைக்கிற அன்னை.
ம்
நீங்க மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்து இங்க வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டு திரும்பவும் வந்து ஊருக்கே போய் பழப்பு நடத்துறீங்களே, என்ன காரணம்?
ம் ம்
அப்புறம் இந்த இயற்கை விவசாயத்தை மேற்கொண்டு வர்றீங்க, அதுக்கு என்ன காரணம்? அதுக்கப்புறம் வந்து ஸ்டுடியோ ஒன்று நீங்களும் சமுத்திரக்கனியை கட்டுறதா முன்னாடி சொன்னீங்க. இந்த மூணு கேள்விக்கு வரிசையா பதில் சொல்லுங்க.
இன்னும் மறக்கிறேன். இது வேணாம், ஒரு கேள்விக்கே ரொம்ப தாக்காதீங்க. ஆனால் முதல் கேள்வி வந்து சென்னையில் வந்து இது பண்ணுறோம். என் சொந்த ஊர் அதானே, என் வீடு அதுதானே. டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு புள்ள தானே, என் ஊருக்கு தானே நான் போக முடியும். ஸோ என்னுடைய ஊர் என்னுடைய இடம் அப்படின்றனால நான் அங்கே போயிட்டேன். அது விவசாயம் அங்கே இருக்குது, என்னுடைய குடும்பம்லாம் அங்கே இருக்கனால நான் அங்கே போயிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. இது இங்கே வந்துட்டோம் அங்கிட்டோம் இல்லை, என்ன இருந்தாலும் அங்கே தானே நான் போகணும் அப்படின்றதால அங்கே இருந்தோம். சென்னையில் அந்த நானும் சமுத்திரக்கனி கரெக்டாக உங்கள்கிட்ட சொன்னோம், ஒரு ஸ்டுடியோ கட்டணும், கண்டிப்பாக அது பண்ணுவோம். அதற்கான வேலைகள் ஒரு இடம் வந்து அது ஃப்யூச்சரில் நாங்கள் கட்டலாம்னு யோசிச்சிருக்கோம். அது பண்ணோம். ஏன்னா அங்கே வந்து எல்லா இது, ஏன்னா இப்போ நாங்கள் அங்கே போயிட்டோமே, இதையும் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா எடிட்டிங்கு டப்பிங் எல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஈஸியாயிரும். அதுதான் அது பண்ணுறோம்.
சசி சார், இந்த படத்தில் ஒரே நிமிஷம் மணி சார், இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க. வல்வெட்டித்துறை அப்படின்னு ஊர்லேருந்து அந்த ஃபேமிலி வருது வச்சுருக்கீங்க. அந்த வல்வெட்டித்துறை எவ்வளோ வரலாற்று முக்கியத்துவம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஈழத்தமிழருடைய வலிய வேதனைகளை தமிழ் சினிமா சரியாக பதிவு பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்களா? நாங்களாம் ஃபேஸ்புக்லேயோ விசுவல் சோசியல் மீடியாவில் ஏதாவது போட்டால் கூட பிளாக் பண்ணியிருந்தாங்க. அது பேர் போட முடியல, ஃபோட்டோ போட முடியல, அதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார், பதிவு பண்ணலை சார், பண்ணவும் முடியாது சார். நீங்கள் ஃபேஸ்புக்கில் போட்ட லெட்டருக்கே இப்போ பிளாக் போடுறாங்கன்னா படமாக நாங்கள் எடுத்தால் கட்டு தான் போடுவாங்க. ஸோ அப்போ அது முடியாது. ஏன்னா அதை இந்த மாதிரி படங்கள் மூலம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டர்வே எடுத்துகிட்டு தான் வர முடியும். நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இதை நீங்கள் சொல்கிற விஷயங்களை ரொம்ப வழியாக அதை சொன்னோம்னா அதை வந்து எடுத்துகிட்டு போகணும். அது சென்சார் இதுதான் ஆகும், சென்சார் கட் ஆகும். இது நம்ம இல்லை, நம்ம இந்திய அரசாங்க சென்சார் இருக்குது, அந்த தணிக்கை குழு பண்ணுறபடி நம்ம இது பண்ணணும். ஸோ அப்போ அந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது அதை கட் பண்ணுவாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. அது மாறினா தான் நாங்கள் எடுக்க முடியும். அதான்.
தெனாலி படம் கமல் சார் படத்துலேருந்து பார்ட் 2 பண்ணலான்ற மாதிரி எனக்கு ஒரு முன்னாடி ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ நான் அந்த ஐடியா நான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு நான் முதல் படமாக ஒன்று பண்ணும்போது நான் இதை ஆரம்பித்தேன் எழுதுறதுக்கு. பட் இது ஒரு வேற ஒரு கதையாக மாறுச்சு. ஸோ இதோட ஐடியா, ஹோல் ஐடியா அப்படி தான் கிடச்சிது எனக்கு. அண்ட் இது அரசியல் பேசியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அரசியல் பேசணுன்ற ஒரு விஷயத்தில் இது வந்து படத்தில் வந்து நாங்கள் இதில் வந்து இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் பேசணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் பேசல. ஆனால் அரசியல் இல்லாத ஒரு படம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அந்த விஷயத்தில் நாங்கள் என்னென்ன கதை, அந்த கதையே உங்களுக்கு ஒரு விஷயம், உங்களுக்கு வந்து மேலோட்டமாக சில விஷயங்கள் உங்களுக்கே சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும். ஸோ நாங்கள் அரசியல் பேசணும் வாங்க இதில் வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் இந்த படத்தில் எதுவுமே பண்ணல. ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி ட்ராமா, ஒரு சந்தோஷமாக பார்க்குற ஒரு படமாக தான் நாங்கள் இதெல்லாமே பண்ணியிருக்கோம்.